அமிழ்தினி நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள்.
அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அமிழ்தினி
இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டிற்கான ராசி பலன்களை தாங்க பார்க்க இருக்கின்றோம். இந்த வருடம் ஆங்கில புத்தாண்டு சோபகிருது வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி ஒன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமையில பிறக்குதுங்க. இது மக நட்சத்திரமும் சிம்ம ராசியும் Kanni லக்னத்துல புத்தாண்டு பிறக்கின்றது. பிறக்கின்ற புத்தாண்டு அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் வளங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இனி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான ஆண்டு ராசி பலன்களை பற்றி பார்க்கலாங்க. மகர ராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக அவர்களுடைய குணாதிசயங்களை பற்றி பார்க்கலாங்க. மகர ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. சிறப்பு நிகழ்ச்சியும் திறன் மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. சகிப்புத்தன்மை, பொறுமை, நல்ல ஒரு நம்பிக்கையுடனும் இருப்பாங்க. சவாலான செயல்களை மேற்கொண்டு கொடுக்கப்பட்ட நேரத்திற்குள்ளேயே அதனை எல்லாமே முடித்தும் தருவாங்க. இனி உங்களுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம். இந்த வருடம் விவசாயத்தை தொழிலாக கொண்டவர்களுக்கு தங்களுடைய விவசாயத்துல நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். அரசாங்க உதவிகளும் கிடைக்கவும் பெறுவீங்க. நல்ல ஒரு லாபத்தையும் எதிர்பார்க்கலாம். கூட்டு தொழில மேன்மையும் உண்டாகும். எதிரிகளும் கட்டுக்குள்ளும் இருப்பாங்க. சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல வெற்றியும் உண்டாகும். வயது மூத்தவர்கள் மற்றும் குழந்தைகள் உடனான உறவு நிலை நல்லபடியாகவும் இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடன் சுமூகமான உறவு நிலையும் காணப்படும். திருமணத்திற்காக காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்த வரனாகவும் கூடி வரும். உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். பொருளாதார நிலையும் சுமூகமாகவும் இருக்கும். வீடு கட்டுவது, வீட்டு பராமரிப்பு போன்ற செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. வேலை செய்கின்ற இடத்துல மேலதிகாரிகளினால பாராட்டவும் படுவீங்க. வேலையில உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமைகள் எல்லாவற்றையுமே நல்லபடியாக செய்து முடித்து விடுவீங்க. அரசு உத்தியோகம் மற்றும் பொறியாளர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்துல பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. வருமானத்துல உயர்வையும் எதிர்பார்க்கலாம். தனியார் துறையில இருக்கிறவங்களுக்கு, மேலாண்மை பணியில இருக்கிறவங்களுக்கும் தங்களுடைய திறமைகளை மேலதிகாரிகள் பாராட்டுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. பதவி உயர்வுகள் கிடைக்கவும் செய்வீங்க. தொலை தொடர்பு துறையில இருக்கிறவங்களுக்கு ஏதாவது இடமாற்றங்களும் ஏற்படலாம். தங்களுடைய எதிர்காலம் பற்றிய சில திட்டங்கள்ல ஈடுபடவும் செய்வீங்க. உத்தியோகத்துல இருந்து வந்த சுணக்க நிலையும் மாறுங்க. ஜவுளி வியாபாரம் போன்றவற்றுல இருக்கிறவங்களுக்கு தனவரவு நன்றாகவும் இருக்கும். மளிகை கடை நடத்துபவர்களுக்கு பொருளாதார நிலை நல்லபடியாகவும் இருக்கும். திருமணம் மற்றும் காதல் உறவுல இருக்கிறவங்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் நல்லபடியாகவும் இருக்கும். உங்களுடைய காதல் கைகூடி வருவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. திருமணமான தம்பதிகளுக்கு இடையே இதுவரை நிலவி வந்த கருத்து மோதல்கள் எல்லாமே நீங்கி இந்த வருடம் கணவன் மனைவிக்கு இடையே உறவு நிலை நல்லபடியாகவும் இருக்கும்.
திருமண உறவுல நல்லிணக்கமும் காணப்படும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டு இருப்பவர்களுக்கு சற்று கால தாமதங்கள் ஆனாலும் நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. புதியதாக திருமணமான தம்பதியர்கள் வெளியூர்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. தேவையற்ற பிரச்சனைகளுக்கு வாக்குவாதங்கள் செய்வதை தவிர்த்தும் கொள்ளுங்க. நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்வதும் நல்லது. நிதி நிலையை பொறுத்தளவிற்கு பின்னலாடை ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். வாடிக்கையாளர்களும் கிடைப்பாங்க. தொழில் செய்பவர்களுக்கு தன நிலையிலும் அந்தஸ்திலும் நல்ல ஒரு ஏற்றமும் உண்டாகும். கூட்டு தொழில நல்ல ஒரு லாபத்தையும் எதிர்பார்க்கலாங்க. மாணவர்களுக்கு பள்ளி கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு எதிர்காலம் நன்றாகவும் இருக்கும். இந்த வருடம் பல புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. சில போட்டிகள்ல பங்கு பெற்று பரிசுகளும் கிடைக்கவும் பெறுவீங்க. மாணவர்கள்ல முதன்மையான மாணவர்களாக வருவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நுழைவுத் தேர்வுகள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது. ஆரோக்கியம் நன்றாகவும் இருக்கும். இந்த வருடம் பொதுவாகவே நல்ல ஒரு ஆரோக்கியத்துடனும் இருப்பீங்க. அவ்வப்பொழுது சின்ன சின்ன உடல் நல குறைவுகளும் ஏற்பட்டு நீங்குங்க. இது பெரிய அளவுல எந்த ஒரு பாதிப்பையும் தராது. உங்களுக்கான பரிகார முறைகளை பற்றி பார்க்கலாங்க. சனிக்கிழமைகள்ல சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதும் நல்லதுங்க. சனிக்கிழமைகள்ல வெங்கடேச பெருமாளை வழிபட்டு வருவதும் நல்லதுங்க. தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவதாகவும் அமையும். இந்த வருடத்திற்கான ராசி பலன்களை கேட்டீர்கள் அல்லவா? இந்த வருடம் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் மன நிறைவையும் தரக்கூடிய நல்ல ஒரு வருடமாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அமிழ்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.